மனிதனாக பிறந்ததுக்கான மிகப்பெரிய வரப்பிரசாதமே இந்த Thought Power தான். எண்ணம் போல் வாழ்க்கைனா உங்களுக்கு விருப்பமான வாழ்க்கை. உங்களுடைய லைஃபுக்கு என்ன வேணுமோ அத உங்களுடைய கிரியேட்டிவ் மைண்டை வச்சு நீங்க கிரியேட் பண்றீங்க. தியானம் பண்ணா உங்களுக்கு அது வந்து உங்களுக்கு கொடுக்கப்படுற கிஃப்ட் ஹெல்த் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல. ஸோ உங்க பிளான் படி பர்ஃபெக்டா நடக்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. அது பர்ஃபெக்டா தான் நடக்கும் அப்படின்னு நம்புங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. ஸோ நம்மளுக்கு இருக்கிற ஒரு பவர் என்னது? மனிதனாக பிறந்ததுக்கான மிகப்பெரிய வரப்பிரசாதமே இந்த Thought Power தான். உங்களுடைய ஃப்ரீ will, நீங்க என்ன ட்ரீம் பண்ணாலுமே, அதாவது நம்ம பூமியே வந்து ஜென்ரலா வந்து ஃப்ரீ will zone அப்படின்வாங்க. ஃப்ரீ will zone அப்படின்னா உங்களோட எண்ணம் போல் நீங்க வாழலாம். ஸோ எண்ணம் போல் வாழ்க்கைனா அப்போ அது வந்து எக்ஸ்பெக்டேஷன் ஆயிடுமா? ஸோ அது வந்து மறுபடியும் துக்கத்துக்கு போய் சே சேர்க்குமா? அப்போ நம்ம தியானத்துக்கு வந்திருக்கோமே, எதுவுமே எக்ஸ்பெக்டேஷன் வர வைக்கக்கூடாது இல்லையா? அப்போ இந்த நம்மளுடைய எண்ணம் போல் வாழ்க்கைனா அது வந்து எக்ஸ்பெக்டேஷனா? அப்போ அது துக்கத்துக்கு போய் சேர்க்குமா சொல்லுங்க? அப்படி கிடையாது மாஸ்டர்ஸ். இது வந்து எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது. எண்ணம் போல் வாழ்க்கைனா உங்களுக்கு விருப்பமான வாழ்க்கை. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு வந்து நூறு சதவீதம் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படின்னா அது எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது, அது உங்களுடைய அவசியம், அதாவது நீட்ஸ். உங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படின்னா வந்து ஏதோ அளவுக்கு அதிகமா நீங்க ஆசைப்படுறது, இது வந்து நீட்ஸ், இது ஆசை கூட கிடையாது, இது உங்களுக்கு தேவையான விஷயம். இது இல்லைன்னா இப்ப வந்து உங்களுக்கு உணவு அப்படின்றது தேவையான விஷயம் தானே, அது இல்லைன்னா உங்களால வாழ முடியுமா? சோ அந்த மாதிரி உங்க லைஃப், உங்களுடைய வாழ்வாதாரம், உங்களுடைய லைஃபுக்கு என்ன வேணுமோ அத உங்களுடைய கிரியேட்டிவ் மைண்டை வச்சு நீங்க கிரியேட் பண்றீங்க. உங்களுடைய அவசியங்கள், உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கிடையாதுங்க. உங்களுடைய தேவைகள், அதாவது உங்களுடைய ப்ராப்பரான ஒரு நல்ல ஹெல்த்தி பாடி, அது வந்து அவசியம் இல்லையா? அது வந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருந்தா கூட அது சரி கிடையாது. நம்மளுக்கு வந்து நூறு சதவீதம் எல்லா அணுக்களுமே சரியான விதத்துல இயங்கணும். அது வந்து எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது. Meditation ல வந்து ஹெல்த் அப்படின்றது எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது. ஹெல்த் அப்படின்றது Meditation உடைய ரிசல்ட்.
ஓகே, நீங்க தியானம் பண்ணா உங்களுக்கு அது வந்து உங்களுக்கு கொடுக்கப்படுற கிஃப்ட் ஹெல்த் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல, அதுவும் உங்களுடைய Thought Power வச்சு நீங்க சரிப்படுத்தலாம். அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்போ இல்லையா ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அப்படின்றதும் வந்து எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது. அது ஆக்சுவலா அதுவும் வந்து உங்களுடைய தேவை, அது உங்களுடைய நீடு, உங்களுடைய அவசியம். ஸோ அப்புறம் ஒரு நல்ல வா நல்ல இருப்பிடம், அதாவது உங்களுக்கு நல்ல வீடோ ஒரு நல்ல இயற்கையான சூழ்நிலையில ஒரு நல்ல தங்கும் இடம் வந்து அதுவும் வந்து ஒரு நீடு தான். இதெல்லாமே வந்து நமக்கு அளவுக்கு அதிகமாகவும் ஏதோ ஒரு மாயையில நம்ம செய்யற வேலைகள் தான் வந்து எக்ஸ்பெக்டேஷனே தவிர, நம்ம வந்து ரிசல்ட்டை முன்னாடியே கணிக்கிறது வந்து தவறு. பட் ஆனா உங்க பிளானிங்கை பண்றது வந்து கரெக்ட். ஸோ உங்க பிளான் படி பர்ஃபெக்டா நடக்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. அது பர்ஃபெக்டா தான் நடக்கும் அப்படின்னு நம்புங்க. உங்களுடைய எண்ணங்களை எதுவுமே எதிர்பார்க்காம வைங்க. ஃபர்ஸ்ட் எதிர்பார்த்து பார்த்தாலே துக்கம் வரும், அது நேச்சுரல் தான். அதாவது நீங்க வந்து இது வேணும், இதை நீங்க அப்படியே கிரியேட் பண்ணிட்டே போங்க. நம்மளுடைய தாட்ஸை வந்து எப்பயுமே வந்து கரெக்டா நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடென்ட்டோட இது நடக்கும் அப்படின்னு மட்டும்தான் நீங்க வந்து செலுத்தணும். அதாவது உங்களுக்கு என்ன வேணுமோ அது வந்து நீங்க எழுதிட்டு அது மறுபடியும் மறுபடியும் படிங்க. அப்போ உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும், இது நடக்கும் அப்படின்ட்டு. அப்போ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும். சீக்ரெட் இந்த புக்ஸ்ல படிச்சதுக்கு அப்புறமா என்ன ஆச்சுன்னா, ஓகே நம்ம லைஃப்ல வந்து ஃபர்ஸ்ட் நாம நாமளையே குவாலிஃபை பண்ணிக்கல. எனக்கே வந்து இந்த ஒரு விஷயம் இன்னும் ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு நல்ல இன்னும் நிறைய இன்கம் வர மாதிரியான ஜாபுக்கு நான் என்னையே குவாலிஃபை பண்ணிக்கல. ஸோ ஃபர்ஸ்ட் என்னுடைய அருகதையை நானே வந்து செட் பண்ணேன். I am acceptable for this job, இந்த ஜாபுக்கு நான் வந்து குவாலிஃபை ஆறேன் அப்படின்ற மாதிரி நான் வந்து திங்கிங்கை மாத்துறேன். எனக்கு வந்து டென் தௌசண்ட் ருபீஸ் ஜாப் கிடையாது, நான் வந்து இன்னும் அதிகமா ஏர்ன் பண்றதுக்கு என்னுடைய ரைட்டை வந்து நானே வந்து எழுதிக்கிறேன். ஓகே, எனக்கு அருகதை இருக்கு அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இது வந்து நான் ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கேன் நிறைய வாட்டி. அதே மாதிரி எனக்கு வந்து ஆஹ் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமா வந்து ஃபோர் டைம்ஸ் அதிகமா சேலரி வர மாதிரி எனக்கு வந்து ஜாப் கிடைச்சது. ஸோ ஃபர்ஸ்ட் நான் வந்து என்னுடைய மைண்ட் செட்டு பார்த்தீங்கன்னா அந்த சின்ன ஜாப் அதுவே கிடைக்கலன்னு துக்கமா இருந்தது. எப்போ நான் வந்து தியானம் பண்ணிட்டு அந்த நல்ல நல்ல புக்ஸா படிச்சுட்டு ஓகே அப்போ இது எல்லாமே நம்ம மைண்ட்ல தான் இருக்கு, நான் மாத்திக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அது வந்து சேஞ்ச் ஆகுது. ஸோ இந்த சொ தியானம் சொல்லிட்டே போகிற பாதையில என்னாச்சு அப்படின்னா, ஸோ என்னுடைய Thought Power வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆச்சு. பேசாமலே ஜஸ்ட் நாங்கள் Meditation சொல்லி கொடுக்கறதுக்காக வரோம் அப்படின்னு சொன்னாலே அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணிடுறாங்க. ஸோ நம்மளுடைய Thought Power எவ்வளோ ஒர்க் ஆகுது இல்லையா? ஸோ நம் நம்மளுடைய தாட்ஸ் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே வந்து செட் ஆகும் மாஸ்டர்ஸ். அது நம்மளுடைய வேலை என்னன்னா, நம்மளுக்கு தேவையான தாட்ஸ் வைக்கணும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் நம்ம தேவைகள் வந்து அவ்வளவா இல்லை வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய யூனிவர்ஸ்க்காக நம்ம தாட்ஸ் வைக்கலாம். ஆஹ் நீங்க சர்வீஸ் பண்றதுக்காக வைக்கலாம். பட் ஆனால் எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம நீங்க தாட்ஸை வந்து வைங்க. எக்ஸ்பெக்டேஷன் வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, உங்களுடைய லாஜிக்கல் மைண்ட் வந்து ஒர்க் ஆகும். லாஜிக்கல் மைண்ட் ஒர்க் ஆனாலே அந்த தாட்ஸுக்கு வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு எனர்ஜியும் சேர்ந்துட்டு நியூட்ரலைஸ் ஆகிடும். ஸோ நியூட்ரலைஸ் ஆச்சுன்னா அந்த தாட் ஒர்க் ஆகாது ஆக்சுவலாக. ஸோ அதனால தான் நீங்கள் வந்து நிறைய வாட்டி பார்க்கலாம், நீங்க உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் தாட் வந்தால் கூட அது உங்களுக்கு மேனிஃபெஸ்ட் ஆகாது. ஏன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு பாசிட்டிவ் தாட் வந்து உங்கள் மைண்டே வச்சிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பேலன்ஸ் ஆகி நியூட்ரலைஸ் ஆகிடும். ஸோ அதனால அந்த நியூட்ரலைஸ் பண்ணாம நீங்க தாட்ஸை வந்து ஒரு அம்பு மாதிரி அப்படி அனுப்ப தெரிஞ்சுக்கணும். அதாவது நீங்க வந்து ஒரு சங்கல்பம், அதாவது தாட்ஸ் நீங்க வைக்கிறீங்க, உங்களுடைய எண்ணங்களை நீங்க வந்து ஒரு எழுதி வைக்கிறீங்க, அதை வந்து சங்கல்பம் அப்படின்வாங்க. ஓகே, நீங்க எந்த பூஜையா இருந்தாலும் பாருங்க, எந்த பூஜையா இருந்தாலும் ஈவன் திருமணம் முன்னாடியே வந்து சங்கல்பம் சொல்லிக்கோங்க அப்படின்னுவாங்க. அதாவது ஆஹ் அந்த பூஜை பண்றது அப்படின்றது ஒரு ப்ராசஸ். பட் ஆனா அதுக்கு முன்னாடி வந்து நீங்க அந்த பூஜை எதுக்காக பண்றீங்க அப்படின்றத அந்த சங்கல்பம் சொல்லிக்கிட்டாதான் வந்து அதனுடைய பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு வரும். ஸோ நம்ம தியானத்திலையும் நம்ம வந்து அதே தான் நம்ம பண்றோம். ஆஹ் தியானத்திலையும் நம்ம என்ன பண்றோம்னா சங்கல்பம் வைக்கிறோம். இது எனக்கு வந்து ஆஹ் என்னுடைய நீடு அப்படின்னு நீங்க வந்து ஒரு சங்கல்பம் வைக்கிறீங்க அப்படின்னா, விகல்பம் அப்படின்னு சொல்லுவோம். விகல்பம் அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டா, அதாவது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டா இன்னொரு நடக்கும் நினைப்பீங்க நீங்க. ஸோ அதுவும் இதுவும் சேர்ந்து ஒண்ணுமே நடக்காது ஆக்சுவலா. ஸோ அதனால ரெண்டு விஷயம் இருக்கக்கூடாது ஆக்சுவலா. உங்களுடைய சங்கல்பம் வந்து விகல்பத்தோட நீங்க ஆட் பண்ணவே கூடாது. நீங்க அந்த ஜாப் வரணும்னா வரணும், அவ்வளவுதான், that's all. ஆஹ் இது எனக்கு வருமா வராதா, ஆஹ் வேற யாராவது என்னை விட வந்து அதிகமான குவாலிஃபிகேஷனோட அங்க இருப்பாங்களா, இதெல்லாம் உங்களுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
உங் உங்களுக்கான விஷயம் என்னவோ அது உங்களுடையது அப்படின்னு நீங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க நம்பணும், பிலீவ் பண்ணணும். அப்பதான் வந்து உங்களுக்கு அது ரியலைஸ் ஆகும். உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அதுவா நீங்க வாழணும், அதை நீங்க வந்து கத்துக்கணும். பிளஸ் யாரு என்ன சொன்னாலுமே, உங்களை என்னதான் பத்து பேர்ல கேலி செஞ்சாலுமே கண்டிப்பா நீங்க வந்துட்டு உங்களுடைய எண்ணங்களுக்கு ஸ்ட்ராங்கா நிக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ தியானம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நம்மளுக்கு நேச்சுரலா வர்றதே வந்து ரொம்ப நல்ல எண்ணங்களா தான் இருக்கும் ஆக்சுவலா. ஸோ அதை வந்து நான் நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகுமா அப்படின்னு ஸோ நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு அதை நீங்க வந்து கண்டிப்பா அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்கணும் மாஸ்டர்ஸ். ஸோ இது வந்து ஒரு ஃபிசிக்கலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு ஸ்பிரிச்சுவலான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து உண்மையிலேயே நடந்த சம்பவம். இப்போ நம்மள வந்து பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டி சொசைட்டில இருக்கோம் இல்லையா? நம்மளுடைய சொசைட்டில வந்துட்டு ஃபர்ஸ்ட் தியானம், அதுக்கப்புறம் உணவு. எந்த ப்ரோக்ராமுக்காவது போங்க, உங்களுக்கு வந்து அன்னதானம் அப்படின்றது நடக்கும். ஸோ இந்த அன்னதானத்துக்கு பின்னாடி ரொம்ப ஒரு பெரிய ஸ்டோரி இருக்காது, நான் ஷார்ட்டா சொல்றேன். காசி ரெட்டி நாயனா அப்படின்ட்டு ஒருத்தர் இருக்காரு. இப்போ அவர் வந்து ஒரு பெரிய யோகி. அவரு அவருடைய ஆசிரமத்துல வந்து எப்பயுமே வந்து சாப்பாடுக்கு வந்து ஆஹ் குறைவே இருக்காது. ஸோ அதுல ஒருத்தர் சொல்றாரு என்னன்னா, உம் அந் அந்த காசி ரெட்டி நாயனா ஆசிரமத்துல மெயின் ஆசிரமம் ஒண்ணு இருக்கு. ஸோ அங்க போயிட்டு நீங்க வந்து ஆஹ் சாப்பாடு ஃபுல்லா தீந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்ப தட்டு அப்படியே மேல காட்டுனா அங்க வந்து சாப்பாடு தோன்றுமா. ஸோ அதுக்கப்புறமா வந்து ஆஹ் அதை கொடுப்பாங்க. ஆனா அந்த மாதிரி எப்பயுமே நடக்காதாங்க. அப்ப எங் எப்பயுமே வந்து அன்னதானம் நடந்துகிட்டே தான் இருக்கும். இந்த கர்னூல் பிரமிட் கட்டும்போது இந்த மாதிரி பிரமிட் கட்டுறாங்க அப்படின்னதுமே அவர் சொன்னாரா, இது வந்து ரொம்ப பெரிய ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் இது. இது இந்த அந்த பிரமிட் வழியா இந்த தியானம் அப்படின்றது ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகும். இது ஆன்மீகத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, நாங்க வந்து எல்லாம் தியானம் சொல்றோம், இவர் அன்னதானம்னு பண்ணிட்டு இருக்காரு, நாங்க எங்க இருந்து கொண்டு வர்றது அப்படின்னா அவர் சொன்னாரா, உன உனக்கு வந்து அன்னபூர்ணா தேவி ஆஹ் ஆசி ஆசிகள் எப்பயுமே இருக்குமா, நீங்க வந்து எந்த ப்ரோக்ராமுக்கு போனாலுமே அங்க வந்து அன்னதானம் நடந்துகிட்டே தான் இருக்கும், அங்க வந்து பற்றாக்குறையே இருக்காது, கண்டிப்பா வந்து ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்ன மாதிரி நம்மளுடைய ப்ரோக்ராம்ஸ் எல்லா ப்ரோக்ராம்ஸ்லயுமே உங்களுக்கு வந்து அன்னதானம் வந்து ஃபுல்லா இருக்கும் ஆக்சுவலா.
எல்லா ஐட்டமும் நல்லா இருக்கும். ஓகே, ஏன்னா இவருடைய எனர்ஜி சிஸ்டம் வந்து அங்க இருக்கு. ஸோ அதான் patriji வந்து சொல்லுவாரு, இந்த அன்னதானம்க்கு வந்து அவரு தான் வந்து வரமா நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ அந்த கடாட்சம், அந்த அன்ன அன்னப்பிரசாதம் வந்து இவரு கொடுத்தது தானே. ஸோ அவரு எப்படிப்பட்டவர் அப்படின்னு அவருடைய தாட்ஸ் எப்படி ஒர்க் ஆகும்னு ஒரு மாஸ்டர் ஷேர் பண்ணிக்கிட்டாரு. ஸோ அவரு காசி ரெட்டி நாயனா அப்படின்றவர் வந்து ஆஹ் இந்த நம்மள மாதிரியே நிறைய தியானம் ப்ரோக்ராம், ஸ்பிரிச்சுவல் ப்ரோக்ராம்ஸ் வந்து பண்ணிட்டு இருப்பாராம். ஸோ அவர் பண்ணும்போது என்ன பண்ணுவாராம், அங்க நிறைய கூட்டம் கூட்டமா வருமா, சுத்தி இருக்கிற எல்லா வில்லேஜஸ்ல இருந்து எல்லாருமே நிறைய பேர் வருவாங்களாம். அங்க பார்த்தா ஒரு ஏழு மூட்டை ரைஸ் தான் இருக்குமா. ஸோ இவரு வந்து போயிட்டு ஆஹ் அந்த கூட்டம் வர வர்ற வழியில எங்கேயாவது ஒரு மூலையில போயிட்டு ஆஹ் உட்கார வரான். அப்புறம் இவரு கூட வந்து இவரு கூட ஒருத்தர் இருப்பாராம். ஸோ அவருக்கு சொல்ல வரான், ஆஹ் போயிட்டு எத்தனை மூட்டை அரிசி இருக்குன்னு பார்த்துட்டு வாப்பா அப்படின்னா, ஏழு மூட்டை அரிசி தான் இருக்கு அப்படின்னு வரான். சரி ஓகே அப்படின்னு. அப்ப வர்றவங்க எல்லாம் காலையில இருந்து நைட்டு வரைக்குமே வந்து ஆஹ் சாப்பிட்டுட்டே இருப்பாங்களாம், ஆஹ் ஆஹ் சமைச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். பட் ஆனா இவர் அப்பப்போ செக் பண்ண சொல்லுவாராம் எத்தனை மூட்டை இருக்குன்னு. அந்த ஏழு மூட்டை ஏழு மூட்டை அப்படியே இருக்குமா. எல்லாரும் சாப்பிட்டுட்டு நிம்மதியா வந்து அந்த ப்ரோக்ராம் ஃபினிஷ் ஆகி போயிடுவாங்க. ஸோ அவருடைய தாட்ஸ். அப்புறம் வந்து அவர் அங்க அது அது அதுலயும் சொல்லுவாங்க என்னன்னா, அவர் எங்க உட்காந்துருக்காரோ அது யாருக்குமே சொல்ல மாட்டாங்களாம். அதுக்கப்புறமா வந்து ஒருத்தரை தான் வந்து அவர் கான்டாக்ட்ல வச்சிருப்பாரு. ஆஹ் ஸோ இவருக்கு வந்து அந்த ரைஸ் எப்படி வருது அப்படின்றது தெரியாது, ஏன்னா அது அவருடைய Thought Power. ஸோ அந்த மாதிரி அவர் வந்து எப்பேற்பட்ட தாட்ஸ் வச்சிருக்காரு இல்லையா, அப்படி ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்ம வந்து வைக்கணும் நம்ம தாட்ஸ். ஸோ அது யூனிவர்ஸோட சேர்ந்து வரும்போது அதுக்கு எனர்ஜியே ரொம்ப ஹையா இருக்கும். அது வந்து இன்னமும் நல்லா நடக்கும். ஆக்சுவலா ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும் மாஸ்டர்ஸ். ஸோ நம்ம வந்து இதை கேட்கணுமா இதை பேசணுமா அப்படின்னு ரொம்ப ஒரு பயம் நமக்குள்ள இருக்கும். பயம், அதுக்கப்புறம் வந்து இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் இருக்கும். இது நம்ம செய்யலாமா செய்யக்கூடாதானா, அது எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் இது வந்து இவருடைய Thought Power எப்படி இருக்கு பாருங்க. அந்த ஏழு மூட்டை அரிசி அப்படியே இருக்குமா, எல்லாரும் சாப்பிட்டு போயிடுவாங்க. ஸோ எல்லாரும் சாப்பிட்டு போகணும் அப்படின்றது மட்டும்தான் ஒரு தாட்டு. அதே வந்து நம்மளுக்கும் பிஎம்சி பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டிக்கும் நம்மளுக்கும் கொடுத்துருக்காரு அவரு. ஸோ அதனால வந்து நம்மளோட எல்லா ப்ரோக்ராமும் பாருங்க, கண்டிப்பா எல்லாரும் வந்து சாப்பிட்டுதான் போறாங்க. தியானம் பண்ணாலுமே ஆஹ் கண்டிப்பா சாப்பாடும் சாப்பிட்டுட்டு தான் போறாங்க. அது வந்து நம்ம தியான பிரசாதமா நம்ம கன்சிடர் பண்றோம். பட் ஆனா அவருடைய தாட்ஸ் நாம கூட என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது ரெண்டுமே நீங்க பாருங்க. ஒன்று வந்து ஸ்பிரிச்சுவலான விஷயம், இது பிசிக்கலான விஷயம். இது வந்து நீங்க உங்க லைஃப்ல எது வேணுமோ அதன்படி நீங்க வந்து டிசைன் டிசைன் பண்ணிக்கோங்க. ஓகே, thank you masters, ரொம்ப ரொம்ப நன்றி.